ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ராஜாமணி நகர் பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ சந்தோஷ், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நேற்று முதல் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு இடங்களில் மழை நீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சியினை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சி என்பது ராஜா நகரில் இருக்கக்கூடிய பகுதிதான். இந்த பகுதியை பொறுத்தவரையிலுமே 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருப்பதால் மழைநீர் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே மழைநீர் தேங்கி இருக்கக்கூடியதால் குடியிருப்பு வாசிகள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றனர். குறிப்பாக இதனால் அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு அத்தியாவசிய தேவைக்கு கூட வெளியே வர முடியாத ஒரு சூழல் என்பதுதான் தொடர்ச்சியாக நிறைவு வருகிறது. ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த நிலை தொடர்ச்சியாக நீடிப்பதால் பொதுமக்கள் பெரிதும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அதே போல பார்த்தோம் என்றால் சுப்பிரமணிய நகர், அதே போல சிவா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக இதற்கான தீர்வினை காண வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். குடியிருப்பு பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள மழைநீர் கால்வாய் வடிகால் பணிகளும் முறையாக அமைக்கப்படாததால் தண்ணீர் வெளியேறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டினையும் முன்வைத்திருக்கின்றனர். பம்புகள் மூலமாக அந்த தண்ணீர், மழைநீர் தேங்கப்பட்ட தண்ணீரை வெளியே எடுத்தாலும் பெய்து வரக்கூடிய பரவலான மழையின் காரணமாக மீண்டும் அந்த பகுதியில் மழைநீர் தேங்கி இருப்பதால் பொதுமக்கள் வெளியே வருவதற்கு அச்சப்படுகின்றனர். குறிப்பாக பால் மற்றும் உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு கூட வெளியே வர முடியவில்லை என்றும் ஆவடி மாநகராட்சி சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.